முருகப்பெருமானை எங்கு நினைத்தாலும் அந்த இடத்திலே முருகப்பெருமானை எழுந்தருள செய்கின்ற ஆற்றல் இந்த கந்த சசி கவசத்துக்கு முருகன் வருவாருங்கிறதுக்கு அருணகிரிநாதரின் பாக்கே சாட்சி எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே அப்படின்னு முருகப்பெருமானை பற்றி அருணகிரியா சொல்லி இருக்கிறார் அப்ப எங்க வேணாலும் முருகனை கூப்பிடலாம் முருகா இந்த இடத்துல எனக்கு ஒரு பிரச்சனை நீதான் வந்து காப்பாற்றணும்னா அந்த இடத்திற்கு முருகனை வரவழைக்கும் தாரக மந்திரமாக இந்த கந்தசஷ்டி கவசம் நமக்கு பயன்படுகிறது இத கந்த சஷ்டி கவசத்திலேயே நாம பார்க்கலாம் வரவர வேலா யுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் வருகா வருக வருக அப்படின்னு எப்படியெல்லாம் முருகன் வரணும் அப்படின்னு வர்ணித்து அழைக்கக்கூடியதாக இது அமைந்திருக்கு ஆக முதல்ல இது முருகனை